திருவிடைமருதூர் அருகே வேம்பு என்ற பெண் தன்னையும் தனது கணவனையும் வீடு புகுந்து தாக்கி நகைகள் மற்றும் செல்போனை கொள்ளையடித்துச் சென்றதாக அளித்த புகாரின் பேரில் தஞ்சை மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ஆஷிஷ் ராவத் I P S உத்தரவின் பேரில் திருவிடைமருதூர் துணை காவல் கண்காணிப்பாளர் ஜாபர் சித்திக் தலைமையிலான சிறப்பு உதவி காவல் ஆய்வாளர் ராஜா மற்றும் காவலர்கள் ரமணி, கார்த்திக், விக்னேஷ், ரியாஸ் அடங்கிய குழுவினர் தீவிர கண்காணிப்பில் ஈடுபட்டு மூன்றாம் கண் உதவியுடன் சம்பவத்தில் ஈடுபட்ட பெண் உள்பட ஒன்பது பேரை கைது செய்து அவரிடமிருந்து கொள்ளையடிக்கப்பட்ட பொருட்கள் மற்றும் கார் ஆகியவை பறிமுதல் செய்து சிறையில் அடைத்தனர். தொடர்ந்து அவர்களிடம் நடத்தப்பட்ட விசாரணையில் வேம்பு ஆன்லைன் விபச்சாரத்தில் செயல்பட்டு வந்ததும் அவருக்கு உடந்தையாக அவருடைய கணவர் உதயச்சந்திரன் இருந்திருப்பதும் தெரியவந்தது. சமூக வலைதளங்களில் வசதி படைத்தவர்களை குறிவைத்து மனைவியுடன் தனிமையில் பழகும்போது அதை வீடியோ பதிவு செய்து பணம் பறித்து சொகுசு வாழ்க்கை வாழ்ந்து வந்துள்ளனர். அவர்களால் பாதிக்கப்பட்ட நபர் அளித்த புகாரின் பேரில் தீவிர விசாரணை மேற்கொண்டு கணவன் மனைவி மீது வழக்கு பதிவு செய்து அவர்களை கைது செய்தனர். சமூக வலைதளங்களில் முன்பின் தெரியாத நபர்களிடம் பழகி நேரில் சந்தித்ததினால் ஏற்படும் பாதிப்பு இதுவே எடுத்துக்காட்டாகும்.